துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசியோட வாக்கு மாறாதுடா. நானும் நண்பர் ரஜினி அவர்களும் இதே இலங்கை பகுதியில் வேட்டையாடி விளையாடி இருக்கிறோம். அதெல்லாம் பழைய கதை. லேடிஸ் பக்கம் லேடிஸ் உட்காருங்க, பெண்கள் பக்கம் பெண்கள் உட்காருங்க.
எப்போ மதியம் 2 மணிக்கு கூழ் ஊத்தணும், எல்லாரும் வாங்கப்பா.
சார் சார் வேணாம் சார் அப்படின்னு சொல்லாம சொல்லுங்க சார்.
இசைஞானி இளையராஜாவுக்கு பின்னர் தான் இந்த பேஸ் வாத்தியம் என்பது எங்கள் எல்லோரும். வணக்கம் சுஜி அவர்களே.
வணக்கம் வணக்கம். யாழ்ப்பாண மக்களுக்கு வணக்கம், மாலை வணக்கம். சிறப்பான வணக்கத்தை சொல்லி இன்றைய நிகழ்ச்சியை வந்து ஆரம்பிக்க போறோம். ஹலோ மக்களே, அதாவது இன்றைய தினத்துக்கு ஒரு மிக சிறப்புண்டு. என்னன்னு சொல்லுங்க பாக்கலாம். யார் சொல்ல போறீங்க? இன்னைக்கு நம்மளோட பிரான் பற்று பெரிய வளவு திருமுருகர் மூர்த்தியோட இன்னைக்கு மிக சிறப்பான தேர் திருவிழா இன்னைக்கு. அதை முன்னிட்டு நம்மளோட மிகப்பெரிய இசை திருவிழாவும் நம்ம வந்து நடத்த போறோம். சோ அதுக்கான சிங்கர்ஸ் எல்லாமே ரெடியா இருக்காங்க. ஓகேங்களா? வைப் பண்றதுக்காக நீங்க எல்லாருமே ரெடியா வைப் பண்றதுக்கு? சொல்லுங்க. பத்தல, வேற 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 லெவலா நீங்க இறங்கணும். சோ கிளாப்ஸ் தான் உங்களோட, எங்களுக்கு வைப் பார்த்துட்டீங்கன்னா உங்களோட கிளாப்ஸ் மட்டும்தான். கரகோஷங்களை நல்லா எழுப்புங்க. ஓகே பண்ணுவீங்களா? கிடைக்குமா? Thank you. ஆக்சுவலா இவங்க பாத்துட்டீங்கன்னா ஒரு 5 மூவில இப்போ வந்து பாடியிருக்காங்க. ஓகேங்களா? 13 கண்ட்ரி வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்போ கூட ரொம்ப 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 பிஸியான ஒரு ஆர்டிஸ்ட் குட்டி. வர சொல்லலாமா அவங்கள? மேக்னா கியூட்டி வாங்க. ஒரு பார்பி கேர்ள் மாதிரி தான் இருக்காங்க இல்லையா? கியூட்டான பார்பி.
ஹலோ, யாராச்சும் எனக்கு ஹலோ சொல்றீங்களா? ஹலோ பத்தலே. நான் வந்து ஸ்ரீலங்கா இலங்கையில நான் ரெண்டாவது வாட்டி வரேன். ஜாஃப்னால வந்து I think, ஆமா ஜாஃப்னால தான் ரெண்டாவது வாட்டி வரேன். இலங்கையில மூணாவது வாட்டி வரேன். ஆனா ஜாஃப்னால வரும்போதெல்லாம் ரொம்ப எனர்ஜியா இருந்தாங்களே. கை தட்டுறீங்களா எனக்காக ப்ளீஸ்? ஓகே, அப்படியே நாங்க எல்லாரும் பாடிக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் கையெல்லாம் தட்டி எங்க கூட சேர்ந்து பாடுவீங்களா?
அதாவது மேக்னா குட்டி, இப்ப என்னாச்சுன்னா அவங்க ரொம்ப ஏர்லியராகவே வந்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? இப்போ உங்களோட ஒரு 30 பெர்ஃபார்ம்ல தான் அவங்க வந்து எனர்ஜெட்டிக்கா மாற போறாங்க. ஓகே, கொடுத்துடலாமா?
மார்கழி திங்கள் மதி மன்றம் நாளல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
செகண்ட் டைம் வந்து ஸ்ரீலங்கா வரேன். ஏன்னா ரொம்ப எனக்கு வந்து பிடிச்சி போச்சு இந்த கண்ட்ரி. ஸோ இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
சார் அப்படியே
ஏ விஷப்பூச்சி போ அப்படி.
கேசட் கொடுக்கலையா? அடுத்த பாட்டுக்கு நான் பாட்டு கொடுக்கணும்.
கேசட்டா?
கேசட்
அந்த காலத்து ஆர்டிஸ்டா நீ?
எந்த காலத்துக்கு ஆளா தான் இல்லையா?
கேசட்னா உள்ள கையை விட்டு டுருக்கு டுருக்கு டுருக்குன்னு சுத்துவானே அவனா?
ஆமா, இப்ப அது செல்லுல வந்துச்சே, நான் பாட்டு கொடுக்கணும்.
புரிஞ்சு போயா
போயா வேணும், மரியாதை இல்லாம பேசுறேன்.
போயா.
அப்ப இது கொடுக்க வேணாமா?
ஒண்ணு வேணாப்பா, ஒண்ணு இல்ல. இவருடைய திருமணத்திற்கு மரியாதைக்குரிய சிஎம் வந்துட்டானா? என்ன அழிச்சி ஆட்டம் பண்ணுது உள்ள பூச்சி.
அதெல்லாம் சொல்ல வேணாம் தானே சொன்னேன்.
நீங்க தானே மேல போனோடனே சொல்லுங்கன்னு சொன்னீங்க.
எங்க சொன்ன?
இத சொல்லி நீ ப்ரொமோட் பண்ணுன்னு. நல்லா மைக் ஒசரம் இருந்துகிட்டு இங்க வாங்களேன், இங்க வாங்க.
நீ அசோக் பிள்ளை தூணு மாதிரி இருந்துகிட்டு
1 2 3 4 5 கோ.
அந்த ஆளை அழைக்கிறாங்க, நீங்க அது பண்ணலாமா? அந்த ஆளை என்ன கேவலப்படுத்தினா உங்களுக்கு சந்தோஷம்.
அளக்கும் போது சிரிக்கிறானா அளவா சிரிக்கிறானா அதான் முக்கியம்.
போடா காண்டாம இருக்கும்.
எப்பயுமே எனக்கும் ஆடியோக்கும் வந்து எல்லா மேடையிலையுமே நான் ஆடியோ ரொம்ப லவ் பண்ணேன். ஆடியோ இன்ஜினியர் இருப்பா சாமி ஐயா இங்க வாங்கய்யா. பெரிய கலெக்டர் கூட்டோன்னு வந்துருவாரு. வாடாங்க, இங்க பாருங்க, கொளுத்து வேலை செய்யற மாதிரி வாங்க. நீதான் ஆடியோ போட்டுக்கிட்டு இருக்கியா?
எப்பயுமே ஆடியோ இன்ஜினியரை நான் ரொம்ப மதிப்பேன். ஏன் தெரியுங்களா? இப்ப நான் வந்து கோவிச்சுக்கிட்டு சில நேரத்துல மைக் சரியில்லைன்னா என்னடா பண்ற ஆடியோ, வெங்காய ஆடியோ லோடா ஆளும் மண்டையில பாரு அப்படின்னு சொல்லிட்டேன்னு வைங்க. இவன் ஒண்ணுக்கு போற நேரத்துல ஒரு வயரை புடுங்கி விட்டு போயிட்டேன்னு வைங்களேன், அப்ப அந்த வயரை எடுத்து எங்க சொருகிறதுன்னு எனக்கு தெரியாது. நான் படாத பாடுபட்டுருவேன். எங்களை மாதிரி ஆட்களுக்கு இது வந்து பொண்டாட்டி மாதிரி கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். வயர் வச்ச மைக்கு வந்து வப்பாட்டி மாதிரி, அதை எப்ப வேணாலும் புடுங்கலாம். இது வந்து சம்சாரம் மாதிரி. அதனால ஆடியோ இன்ஜினியர் வந்து நான் எப்பயுமே லவ் பண்ணுவேன். செல்லம் யாரும் அவாய்ட் போட்டுறேன். செல்லம், உன் பேர் என்னம்மா? பிறவி. பிறவி. இப்படி ஒரு பிறவியை நம்ம பார்த்ததே இல்லையப்பா. இந்த பகுதியிலே கல்யாணம், காதுகுத்து, குடும்ப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அணுக வேண்டிய ஒரே ஆடியோ பிறவி ஆடியோ. பிறவி ஆடியோ. போதுமாடா விளம்பரம் போடா. எப்படி பாருங்க, எப்படி பெத்தவைக்கு எப்படி பேர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? பிறவி. நமக்கு பிறப்பானா பிறக்க மாட்டானா, எப்படி பிறந்துருவேன். இன்னைக்கு நம்ம வந்து ஒண்ணு சேர்றதுல பிறந்துருவேன் அப்படின்னு பிறந்தவன் தான் இந்த பிறவி. அதனால அந்த பிறவி பயனை நீ அடைஞ்சிட்டடா போடா. இனிமே வந்து யாழ்ப்பாணத்துல எந்த நிகழ்ச்சினாலும் உன்னுடைய ஆடியோ தான்டா. பிறவி பயன் அடைஞ்சிட்ட போடா. இந்த மாதிரி நிறைய நம்மளை சுத்தி, நான் எப்பயுமே வரும்போது சுத்தி இருக்க விஷயங்களை வச்சு நிறைய அப்படியே டிராவல் பண்ணி, சுத்தி இருக்க விஷயங்களை நிறைய டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் கேவலப்பட்டதில் ஹைலைட்ல கேவலப்பட்டதை சொல்லவா வேணாமா? எது ஏண்டா, ஒரு பெரிய மனுஷன், இளம் தாத்தா, பேரன் பிறந்து 7 மாசம் ஆச்சு, கேவலப்பட்ட விஷயத்த சொல்லணுமா வேணாமான்னா நீ என்ன சொல்லணும்? சார் சார் வேணாம் சார் அப்படின்னு சொல்லாம சொல்லுங்க சார். அவ்வளவு தூரம் உனக்கு சந்தோஷம் நான் கேவலப்படுறதுல. இப்ப நம்ம கண்ணன் இருக்கார் இல்லையா, கோயில் தர்மகர்த்தா, அவர் தான் கோயில் தர்மகர்த்தா. எங்க இருக்காரு கண்ணன்? முதல் நாள் அவருடைய வாய்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு நான் பார்த்தேன். எப்படி தெரியுமா இருக்கும் ஒரு கோயில் தர்மகர்த்தாவுடைய வாய்ஸ்? ஏய் என்னப்பா கொட்டுக்காரங்கள ஆளை காணோம், எங்கப்பா போனாங்க, சீக்கிரம் வர சொல்லியா, தேர் இழுத்து போகணும், முருகனுக்கு அபிஷேகம் பண்ணணும், வர சொல்லியா, இப்படி இருக்கும். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு 10வது நாள் அவருடைய வாய்ஸ் எப்படி தெரியுமா மாறிடும்? கண்ணனுடைய வாய்ஸ்,
எப்போ மதியம் 2 மணிக்கு கூழ் ஊத்தணும், எல்லாரும் வாங்கப்பா.
அப்படி ஆயிரும். இது மாதிரி மதுரைக்கு பக்கத்துல ஒரு ஊரு, அந்த ஊர் பேர் சொல்றேன், திருநெல்வேலி பக்கத்துல. உண்மையிலே அப்படி ஒரு ஊர் இருக்கு, படுக்க பத்து. ஊர் பேர் என்ன? படுக்க பத்து. நான் மேடைக்கு ஏறணும்னு கேட்டேன், படுக்க பத்துனா எந்திரிக்க எவ்வளவுங்கன்னு கேட்டேன். செருப்பு கழட்டி அடிச்சு விரட்டி விட்டாங்க. அப்படி ஒரு ஊர்ல ஒரு தர்மத்தா வந்து நிகழ்ச்சியில வர்றாரு. என்னை ஒரு நண்பன் வந்து மேலே ஏற்றி விட்டு போயிட்டான். ஏ எப்படியா நிகழ்ச்சி நல்லபடியா பண்ணி கொடுத்துட்டு போயான்ட்டு ஊருக்கு போயிட்டான் கல்யாணிப்பேன். இப்ப நான் மேடையில உட்காந்துருக்கேன், நல்லா கேளுங்க, உண்மையிலே நடந்த கதை. நான் உண்மையிலே கேவலப்பட்டது தான் உங்கள்கிட்ட சொல்றேன். உட்காந்துருக்கேன், தர்மத்தா வர்றாரு. இங்கே இருங்கப்பா, இன்னைக்கு 10ஆம் நாள் திருவிழா நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும், பிரச்சனை பண்ணாதீங்க. இன்னைக்கு நமக்காக தம்பி தம்பி உன் பேர் என்னையா அப்படின்னாரு. ஐயா ரோபோ சங்கர். ஆ சோபா சேகர். சோபா சேகர் என்ன செய்வீங்க அப்படின்னா, சோபா சேகரா? ஐயா நான் வந்து இந்த மிமிக்ரி இதெல்லாம் அதான் ஏன் முக்கியம். ஒவ்வொரு உருண்டையும் தனித்தனியா எடுத்து காமிக்கணும். உருண்டை எடுத்து காமிக்கணுமா? நான் என்ன மேஜிக் ஷோவா பண்ண வந்தேன்? இதுல அந்த ஆள் பேசின இங்கிலீஷ்ல நான் மிரண்டேங்க. லேடிஸ் பக்கம் லேடிஸ் உட்காருங்க, பெண்கள் பக்கம் பெண்கள் உட்காருங்க, ஜென்ஸ் பக்கம் ஜென்ஸ், ஆண்கள் பக்கம் ஆண்கள், சில்ட்ரன்ஸ் குழந்தைங்களாம் தனித்தனியா விட்டுருங்க. தம்பி டிவியில பண்ற மாதிரி காமெடி பண்ணாதீங்க, எங்க ஊருக்காரனுக்கு காமெடி பிடிக்காது, நகைச்சுவை மட்டும் பண்ணிவிட்டு போங்கன்ட்டு. நான் நெஞ்ச பிடிச்சிட்டேன், ஆத்தாடி கொலகார கூட்டத்துல இருந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு. அதுக்கப்புறம் மைக்கை வாங்கினா எல்லாம் இதே மாதிரி ஒரு 10,000 பேருங்க. எனக்கும் கிழவிகளுக்கும் எங்கே போனாலும் ஆகாது. இப்ப பார்த்தேன்ல செல்வகுமாரி, அது மாதிரி. ஏய் செல்வகுமாரி, அடியே, ஏய் I love you, oh my God. இந்த மாதிரி ஏஜ்டு பர்சனை பார்த்தா நான் இமீடியட்டா மர்டர் பண்ணிடுவேன். அது என்னுடைய பழக்கம். 85 வயசு தாண்டி நான் ஒரு மேடையில் நிற்கிறேன், முன்னாடி ஒரு கிழவி உட்கார்ந்தா முதல்ல மர்டர் பண்ணிடுவேன். ஏன்னா அதுதான் எனக்கு வினையே. கூட்டத்துல எல்லாரும் சிரிக்கிறாங்க, நடு கூட்டத்துல குச்சியை ஒண்டிட்டு போய் எந்திரிச்சிச்சு. ஏய் என்ன எல்லாம் வெக்கம் இல்லாம கக்கர பக்கர கக்கர பக்கம் சிரிச்சு திருங்கடி. அந்த பிள்ளை என்ன நினைக்கும்? நமக்காண்டி மெட்ராஸ்ல இருந்து வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு உங்களோட சிரித்து திருங்க. தம்பி நீ பேசுப்பா, யாரும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன்னு.
அடி கூடு கட்ட சிறுக்கி மாவளை சிறுக்கி. நான் வந்ததே அதுக்காகத்தான். ஜேசிபி கிரேனை வச்சு தூக்குங்கடான்ட்டேன். இப்ப நீங்க எல்லாம் நினைப்பீங்க, ரோபோ சங்கர் ஒரு மேடைக்கு வந்தா கிங்காங் மேடைக்கு வருவாரு, அசால்ட்டா 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வாங்க பாப்பான்னு. அன்புக்கு மட்டும்தான் நாங்கள் அடிமை, அன்பான ரசிகர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் அடிமை. அந்த மாதிரி கண்ணன் அண்ணனுக்கு நாங்கள் வந்து அன்புக்கு அடிமை. இதுல வந்து ஒரு காசோ ஒரு பைசாவோ எடுத்துட்டு போய் லட்ச லட்சம் கோடி கோடியெல்லாம் கொண்டு போற கூட கிடையாது. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு நிகழ்வுல கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக ஒரு சில வாய்ஸ். முதல் யார் வாய்ஸ் பேசணும் சொல்லுங்க. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் என்னுடைய குருநாதர், உலக நாயகன் Padmashri doctor MP Kamal Haasan sir அவர்களுடைய வாய்ஸ், ஓகேவா? அதுக்கப்புறம் தென்னாலி திரைப்படத்துல இலங்கை தமிழை அவ்வளவு அழகாக ஒரே ஷாட்ல பேசியிருப்பாரு. அது உங்களுக்காக பிரத்யேகமா பேசுறேன். நான் இப்ப பேசி கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மேடையில் உங்களுக்காக பேச போறேன். நீங்க பேசி முடிச்ச உடனே கை தட்டினாதான் நான் எப்படி பேசியிருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஓகே, கொஞ்சம் லெவல் ஏத்திக்க சொல்லும். டேய் பிரவி, அதிசய பிரவி, லெவல் ஏத்திக்க. சரி சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் நார்மலா உலகநாயகன் அவர்கள் இந்த மேடைக்கு வந்தா இப்படி பேசியிருப்பார். Yeah, well, இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுக்காக நான் வந்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை. நானும் நண்பர் ரஜினி அவர்களும் இதே இலங்கை பகுதியில் வேட்டையாடி விளையாடி இருக்கிறோம். அதெல்லாம் பழைய கதை. அதையெல்லாம் சொல்லணும்னா கிட்டத்தட்ட 3 நாளாக ஆகும். அவ்வளவு பெரிய கதை. இதை விட பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? ஒரு கலைஞனுக்காக, கலை நிகழ்ச்சிக்காக இத்தனை மக்கள் வந்திருக்கீங்கன்னா இதற்கு நான் பெருமைப்படுகிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்டமைக்கு உங்களுக்கும் எனக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாளை நமதே. சூப்பர். இப்ப தெனாலியில ஒரே ஷாட்ல பேசியிருப்பாரு. அந்த வாய்ஸ் உங்களுக்காக. கொஞ்சம் குற்றம் குறை இருந்தா மன்னிச்சுக்கங்க, ரொம்ப நாளாச்சு.
நானும் அம்மாவும் இலங்கையிலிருந்து வந்தவர்கள். நம்மட குடும்பம் பெரிதாக வேண்டும் என்று எனக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்தவங்கள். நானும் பட்டு வேட்டி சட்டைகள்லாம் உடுத்திக் கொண்டு மணவரையில் அமர்ந்திருந்தேன். நான் எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள், கூட்டம் கூட்டமாக கதைத்துக் கொண்டிருந்தார்கள். எனக்கு ஒன்று விளங்க இல்லை. எனக்கு கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர். எல்லோரும் அழுவாதேடா, பெட்டை வந்து விடுவாள் என்று கதைத்தினார்கள். ஆனால் புகை அடித்ததனால் என்ற கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர். சிறிது நேரம் கழித்து பார்த்தால் ஒரு கடுதாசி என் கையில் கிட்டியது. அந்த பெட்டை போயிட்டது. அப்பொழுது எல்லோரும் கூட்டம் கூட்டமாக கதைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது என்ற அம்மா மயங்கிய நிலையில், அப்பொழுது என்ற கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர். அது புகையடித்தில்ல அம்மாவுக்காக. அம்மா எழும்புங்கோ, அம்மா எழும்புங்கோ என்று கதறினான் நான். அம்மா எழும்ப இல்ல. கையை பிடித்து பார்த்தால் நாடி இல்லை, எனக்கு நாதியும் இல்லை. தமிழில் அனாதை அனாதை என்று ஒரு வார்த்தை உண்டு. அந்த வார்த்தைக்கு அன்றுதான் அர்த்தம் விளங்கிட்டது. சிரிச்சுக்கொண்டே சொல்ல வேண்டும் என்று சொன்னவங்கள் அழுது ஓட்டு நான். Sorry doctor, sorry, thank you. அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடித்த நடிகர் அப்படின்னா புரட்சி கலைஞர் கேப்டனுடைய ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? சத்தம் பத்தல. கேப்டன் அவர்களுடைய இல்லத்துல நான் அவரோட இருந்த காலங்கள் நிறைய. கடைசி டைம் கூட என்னுடைய குரல்லாம் கேட்டு அவர் என் கையை பிடிச்சி நெஞ்சில் வச்சுக்கிட்டு என்னை பிளஸ் பண்ணாரு. உண்மையிலே இனி ஒரு பிறவி புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி கலைஞர் கேப்டனுக்காக வந்த கூட்டம் தான் அதிகம். இதுக்கப்புறம் எந்த நடிகருக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது. புரட்சி கலைஞர் கேப்டனுடைய வாய்ஸ். ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிரிக்கு நெருப்பா இருப்பேன். புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான், இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் இல்லடா. இடி தரையில விழுந்தா தாங்கலாம், அதுவே உன் தலையில விழுந்தா துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசியோட வாக்கு மாறாதுடா. கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்ச்ல இருந்தா கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சுல இருந்தா புரட்சி கலைஞர் கேப்டன்டா.
Thank you. அடுத்து வேற யார் வாய்ஸ் வேணும்? திரும்ப வருவேன், வந்துகிட்டே இருப்பேன் இனிமே. இருங்க, உங்களுக்காக எஸ் ஏ சூர்யா ஓகேவா? S A Surya. அதாவது இப்படி ஒரு நிகழ்ச்சியில மேடையில ஏறி ஒருத்தன் தொண்டை கிளிய கத்திக்கிட்டு இருக்கேன், முன்னாடி உட்கார்ந்து பலான படம் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏண்டா டேய், உன்னத்தாண்டா, ஏய் சிகப்பு சட்டை உன்னத்தான், பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு. நேத்து மஞ்சளா இன்னைக்கு சிலுக்கா. ஆடியோல உட்கார்ந்துகிட்டு அந்த மாதிரி வீடியோலாம் பார்க்காத, தனியா ரூம்ல உட்கார்ந்து பாரு. இங்க என்ன வேலைக்கு வந்திருக்கான் அத பார்த்து ரசிக்கிறான். ஏன் எதுக்கு இருக்கா? ஆனா இல்ல, சொன்னா கேளு. ஒரே இல்யூஷனா இருக்கு, தலையே வெடிச்சிரும் போல இருக்குடா, தலையே வெடிச்சிரும் போல. தலைவரே வந்தா வீடியோ பார்த்தா நோன்றான், வந்தா வீடியோ பார்த்தா நோன்றான். இவனை என்ன பண்ணட்டும்? Thank you. சரி, உங்களை எங்கேயா ட்ரிப்பு கூட்டு போலாமா? எந்த ஊருக்கு போலாம்? எது எந்த ஊருக்கு போலாம்? ஸ்ரீலங்காவா? சேராட்டை புடிச்சு போடா வெங்காயம், 10 மணி நேரத்துல போயிருவோம் போ. ஸ்ரீலங்காவா? எந்த ஊருக்கு போலாம் உங்களை குதூகலமா கேட்கறேன்னா யாரா கரெக்டா ஒரு ஆள் சொல்லுங்க. லண்டனா? இழிச்சா போய் நான் தானே ஓசியில கூட்டு போறதுக்கு லண்டன். மைக்க பின்னாடி விட்டு சொருகிருவேன். இல்ல இல்ல, இவங்கள்ட்ட கேட்டா விளைக்காது. நானே ஒரு ஹைதராபாத் போலாமா? ஏன்னா இப்ப உள்ள சுச்சுவேஷனுக்கு ஹைதராபாத்ல நல்ல சில்னஸா இருக்கும். நம்ம பிரதீப் என்கின்ற கண்ணன் முருகன் கோவிலுடைய எக்ஸ்பிரஸ் ஓகேவா? சென்னை சென்ட்ரல் இருந்து கிளம்புது. டேய் அதிசய பிரவி தூங்காதடா, டேய் வாடா வாடா.
வாடா இங்க டக்குன்னு. இப்பதான் சிப்பை நோண்டுவேன், சிப்புக்குள்ள கைய விடுறேன். வயசு பையா, வயசு அந்த மாதிரி. இந்த மாதிரி என்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் கட் சொல்லும் போது ரிவர்பை கட் பண்ணணும், ரிலீஸ் சொல்லும் போது ரிலீஸ் பண்ணிடணும். இப்போ வந்து ஃபுல் எஃபெக்ட் ரிவர்ப் எல்லாமே வச்சுக்கோ. இது அடி தொண்டையிலேருந்து நான் பண்ண போறேன். நீ எனக்கு ஜிப்பை திறந்துக்கிட்டு உன் பாட்டுக்கு ஃப்ரீயா உட்காராத போ. அதிசய பிறவியே. ரிவர்ப் வச்சுக்காவே. இல்ல இல்ல, இது கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணணும், அதனாலதான். சரி, லெவல் ஏத்துறா. ஆ சரி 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 டெசி சரி. ஆ ஓகே. சென்னை சென்ட்ரல் இருந்து ட்ரெயின் கிளம்ப போகுது. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2627 கண்ணன் எக்ஸ்பிரஸ் இன்னும் 2 நிமிஷத்துக்கு இரண்டாவது பிளாட்ஃபாரத்திலிருந்து கிளம்ப போகுது. Your attention please. यात्रिगण कृपया याद करती है, आपके गाड़ी नंबर 1234 आपके जाने वाले Chai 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 coffee இஞ்சி மரப்பா.
இஞ்சி மரப்பா சோமாஸ் ஏ சோமாஸ் ஏ உளுந்த வடை போட்ட வடை பிஸ்கி பிராண்டி சாப்பிடாதீங்க, பிஸ்கி பிராண்டி சாப்பிடாதீங்க. ஐயா எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாதுங்கய்யா, ஒரு 2 ரூபா கொடுங்கய்யா. ஒரு கண்ணு தெரியுதுல்ல வெங்காயம், அப்போ 1 ரூபா கொடுறா. இப்போ இதே வந்து ஆந்திராக்குள்ள என்ட்ரி ஆகுது, அங்கே எப்படின்னு பார்த்துக்க. சரி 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 சரி. కాఫీలు కాఫీలు టీలు తెలుగులు చాయ్లు పొండాటీలు உளுந்த வடலு ஓட்ட வடலு சைடில் தெரியுது தொப்புளு சொல்றது பாலு. இப்ப இதே ட்ரெயினை கடைசியா நடிகை மும்தாஜ் இருக்காங்க இல்லையா, நடிகை மும்தாஜ் இதே ட்ரெயினை ஓட்டியிருந்தா எப்படி இருக்கும்? சினிமாவுக்கு வராம ஒரு ட்ரெயின் இன்ஜினியர் இருந்தா எப்படி ஓட்டியிருப்பாங்க? தம்பி நகைச்சுவைக்காக பண்ணேன். பெரிய மனுஷர் ஒருத்தர் வந்து மும்தாஜ் அதெல்லாம் பண்ணாதீங்க. மும்தாஜ் வந்து உங்களுக்கு பேத்தி மாதிரி. பேத்தியை பார்த்து அப்படி பண்ணுவீங்களா? வெள்ளை சட்டை போட்ட பிச்சு போடுவேன். Super, thank you. Enjoy பண்ணீங்களா? நான் ஏற்கனவே சொன்னேன், எங்களை மாதிரி கலைஞருக்கு தங்கத்தட்டோ வெள்ளித்தட்டோ தேவையில்லை, உங்களை அன்பான கைத்தட்டல் தான் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் மாதிரி.
நன்றி நன்றி. இதை விட வேற என்ன வேணும்? இவ்வளவு தூரம் வந்து ஒரு அன்பை வந்து எங்களுக்கு தெரிவிக்கிறீங்க. எல்லா கலைஞர்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திரும்ப இடையில வருவேன், ட்ரம்ஸ் வாசிப்பேன், பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன், எல்லாமே உங்களை மகிழ்விப்பதற்காக. அதனால இறுதி வரை இதே மாதிரி இருந்து எல்லா கலைஞர்களுக்கும் உங்களுடைய அன்பான கைத்தட்டலை கொடுத்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுங்க. அதுதான் எங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய விருது மாதிரி. தற்பொழுது விடைபெறுகிறேன். Love you, I love you, I love you.
ரசிகர்கள்ல வந்துட்டு பல விதம் இருக்காங்க. ஒரு விதம் வந்து கைத்தட்டல் மூலமா தங்களுடைய மகிழ்ச்சிய, தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கிற ஒரு ரகம். சில பேரு ஆத்மார்த்தமா உள்ள ரசிப்பாங்க. ஆனா அந்த மெய் மறந்து அந்த ரசிக்கிறதுல அந்த சந்தோஷத்துல அப்படியே அமைதியா இருப்பாங்க. ஆனா நல்ல இசையா யாரும் ரசிக்காம இருக்க முடியாது. அந்த வகையில ஈழத்து மக்கள், யாழ்ப்பாணத்து மக்கள் ரெண்டாவது வகைன்னு நான் நினைக்கிறேன். நீங்க கைத்தட்டல் கொடுக்கலனா கூட கண்டிப்பா மனசார இங்க ஒவ்வொரு கலைஞர்களும் உயிரை கொடுத்து பர்ஃபார்ம் பண்ற அந்த பர்ஃபார்மன்ஸை நீங்க எல்லாரும் ரசிக்கிறீங்கன்னு நாங்க மனசார நம்புறோம். அதனால உங்களுக்கு மனசுல விருப்பம் இருந்தா சந்தோஷமா கைத்தட்டுங்க. உங்களை கைத்தட்ட சொல்லி நாங்க கட்டாயப்படுத்த மாட்டோம். உங்க மனசு நிறைஞ்சதுன்னா கைத்தட்டல் மூலமா எங்களுக்கு அதை தெரிவிங்க.